அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். ஒரு டீ கடையில் 3 இளைஞர்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பல கதைகள் அப்படியே போயிட்டுருக்கு. அதில் ஒரு இளைஞர் தன்னுடைய ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறாரு. இந்த மாதிரி மாப்பிள்ளை, நான் பொண்டாட்டியை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிருந்தேன். அங்கே போய் என் பொண்டாட்டி என்கிட்ட அனுமதி வாங்காமல் ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணிட்டான். போட்டிருந்த நகையை ஒன்று மாற்றி வேறு ஒரு நகையை வாங்கிட்டான் அப்படின்னு ஒரு இளைஞர் கொஞ்சம் கோபத்தோடு சொல்கிறார். அதில் கூட இருந்த 3ல் இன்னொருத்தர், அவர் இன்னும் கொஞ்சம் ஆக்ரோஷமாகி, அப்படியா செஞ்சாங்க, முதல்ல உங்ககிட்ட கேட்டிருக்கணும், அது பெரிய தப்பாச்சே அப்படின்னு நிறைய ஏற்றி விட்றாரு. அது மட்டுமல்ல, கூட அவங்களுடைய பெற்றோர்களையும் சேர்த்து ஏற்றி விட்றாரு. அவங்க சரி, அந்த அவங்க ஒய்ஃபுக்கு தான் புரியல, அவங்க அம்மா வயசானவங்க பெரியவங்க இருப்பாங்கள்ல, அவங்க சொல்லலாம்ல, அவங்களுக்கு எங்கே போச்சு அறிவு அப்படின்னு ஏற்றி விட்றாரு. அவர் ஏற்றி விட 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 இந்த இளைஞருக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் தலைக்கேறுது. கண்டிப்பாக இதை ஒரு வழி ஏதாவது நாம் பேசி ஆகணும் அப்படின்னு ஒரு உச்சக்கட்ட நிலைக்கு போகிறார். அப்போது பாருங்கள், அந்த கூட்டத்தில் இருந்த இன்னொருத்தர் அதே இளைஞர் சொன்னார், டே விட்றா, இதெல்லாம் பெருசுப்படுத்தாத, சாதாரண விஷயம், என்ன அவங்களுக்கு என்ன அவசரமோ, ஒரு நகையை உங்ககிட்ட கேட்காம மாற்றிருக்கிறாங்க, பின்னாடி உனக்கு தகவல் வந்துருச்சு, இது சாதாரண விஷயம், இதை போய் கண் காது மூக்கு வச்சு அவங்க அம்மாவை இழுத்து அவங்க அப்பாவை இழுத்து, இது சாதாரண விஷயம், அவங்க ஏதோ ஒரு கவனக்குறைவாக இருந்திருக்கலாம், பிறகு அப்புறம் சொல்லியிருக்கலான்னு இருந்திருக்கலாம், அல்லது பின்னாடி ஏதோ சொல்லலான்னு மறந்துருக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த கோபத்துக்கு உச்சத்துக்கு போன அந்த இளைஞன் அப்படியே கூலாயிட்டான். இன்றைக்கு நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்முடைய சாதாரண கடுகு போன விஷயத்தை மலை போல ஆக்கிவிடுகிறார்கள். நம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களில் நேர்மறையாக பேசக்கூடியவர்கள் நம்ம பக்கத்தில் நம்ம வச்சுக்கணும். சின்ன விஷயந்தான். ஒருத்தர் கடுகை மலையாக்கி ஊதி பெருசாக்கினார், இன்னொருத்தர் சாதாரண விஷயம் அப்படின்னு கூழ்படுத்தினார். எப்படி வேணாலும் எது வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனால் எதிர்மறையாக பேசக்கூடியவர்களை, கடுகை ஊதி காது மூக்கெல்லாம் வச்சு பலூனை ஊதி பெரிசாக்கக்கூடியவர்களை விட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக விலகி இருப்போம். இது போன்ற நல்ல சிந்தனையாளர்களோடு தோழமை கொள்வோம். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.